Kathaikkalam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய visumbu என்ற சிறுகதையின் ஒலிப்புத்தகம். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். visumbu. எனக்கு இரண்டு எஜமானர்கள். இயேசு சொன்னார், ஒருவன் இரு எஜமானர்களிடம் பணிபுரிய முடியாதென்று. அதே இயேசுதான் சீசருக்கு உரியது சீசருக்கு, தெய்வத்துக்குரியது தெய்வத்துக்கு என்றும் சொன்னார். நான் இரண்டாம் கொள்கையை பின்பற்றினேன். ஆட்டி படைத்த சீசரின் பெயர் டாக்டர் நஞ்சுண்டராவ். மௌனமாக உயிரை வாங்கிய தெய்வம் அவர் அப்பா டாக்டர் கருணாகர ராவ். என் மூக்கு இன்று கடைந்த மோரையும் நேற்று கடைந்த மோரையும் அடையாளம் காணும். முளைக்கீரை கூட்டையும் அரைக்கீரை கூட்டையும் பிரித்தறியும். ஆனால் பறவை எச்சம் என் மூக்குக்கு எட்டாது. சுசீந்திரம் வலது மண்டபத்தில் டன் கணக்கான வௌவால் எச்சம் மத்தியில் நின்று என் மாமா மூக்கை பொத்திய போது, நாத்தமா அனுமாருக்கு சாத்திர வெண்ண மக்கி போச்சு போல என்று சொல்லி பித்துக்குளி பட்டம் வாங்கியவன். நான் வேலை பார்க்கும் இடம் அப்படி. வந்தவை செல்பவை வாழ்பவை என எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் பறவைகள் உள்ள இடம் அது. கருணாகர ராவ் தொழில்முறை டாக்டர். பாதியில் விட்டுவிட்டு பறவை ஆய்வாளரானார். அவரது அப்பா திருவிதாங்கூர் திவானாக இருந்தபோது ஏலமலை பகுதியில் கடலோரமாக கிடைத்த அறுநூறு ஏக்கர் நிலத்தை அப்படியே பறவை ஆய்வகமாக மாற்றிவிட்டார். எங்கள் ஆய்வகத்திற்குள் மொத்தம் மூன்று பெரிய குளங்கள் இருந்தன. அடர்ந்த காடும் புதர்காடுகளும் இருந்தன. காடு சரிந்திறங்கி சேறும் புற்கள் மண்டிய கடற்கரைக்கு சென்று நாற்றமாக நாறி கடல் அலைகளில் இணையும். இம்மாதிரி நிலப்பகுதிதான் பறவை வாழ்விடத்திற்கு மிக மிகச் சிறந்த இடம். இதை எஸ்டுவரி என்பார்கள், அதாவது எஸ்டுரி. பறவை வளர்ப்பு கூண்டுகள் ஏழாயிரம், வலை போட்ட குளங்கள் ஐ ஐந்து, முப்பது வேலையாட்கள். நான் மேனேஜர். ஆனால் கருணாகர ராவ் அவருக்கு காலையில் எனிமா கூட நான் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்வார். நஞ்சுண்டராவ் பிறந்ததே அவர் அம்மா பார்வதிபாய் பறவைகளை பார்க்க காத்திருந்தபோது மரத்தின் மீதிருந்த மாடத்தில் காக்காக்கள் மத்தியில்தான் என்பார்கள். அவருக்கு வேறு உலகமே இல்லை. எல்லா பறவையாளர்களையும் கவர்ந்த கிராக்குகளை மேலும் கிராக்குகளாக்கிய விஷயம்தான் நஞ்சுண்டராவையும் கவர்ந்து இழுத்து இருபது வருடங்களாக உள்ளே வைத்திருந்தது. பறவைகள் வலசை போகும் ரகசியம். எங்கள் கேரள நிலப்பகுதிக்கு வலசை வரும் நீண்ட தூர பறவைகள் மொத்தம் நாற்பத்தி நான்கு.
பல பெயர்கள் எனக்கு சினிமா நடிகர்களை விட பழக்கம். மாஸ்க்டு பூபி என்றால் ஏதோ வில்லன் என்று எண்ண வேண்டாம். இது லேசான பசும் வெண்மை நிறம் கொண்ட வாத்து போல உடல் கொண்ட வலசை பறவை. சிறகின் பின்பக்கம் கரிய தீட்டல், கடலில் வாழும், எச்சமிடவும் கிரா கிரா என்று சத்தம் போடவும் மட்டும் கரைக்கு வரும் என்று நினைக்கிறேன். வெள்ளை கருப்பு ஸ்டார்க்குகள், நீல வால்டால்கள், மங்கோலிய செயின்ட் ஃப்ளோவர்கள், கரிய வால் காட்விட்கள், டெரக்குகள் என்று பல வகை வலச பறவைகள். அப்பாராவுக்கு பறவைகள் வழிபடு தெய்வங்கள் மட்டுமே. சேவை செய்வதோடு சரி, ஆய்வு போன்ற உபத்திரவங்கள் இல்லை. முப்பது வருடம் முன்பு அவர் முக்கியமானதென அவர் இப்போதும் நம்பும் ஓர் ஆய்வை செய்து அது பொருட்படுத்தப்படாத துக்கத்திலிருந்தார். ஒரு வாரத்திற்குள் பிராயமுள்ள கோழி குஞ்சுகள் மணி நேரத்தில் சராசரியாக எத்தனை முறை கியா கியா சொல்கின்றன என்ற அவரது ஆய்வு நூ ஆய்வு நூலாக அவராலேயே பிரசுரிக்கப்பட்டு கொள்ளையில் கட்டுக்கட்டாக உள்ளது. மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பது தடவை அது பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நஞ்சுண்டராவின் மனைவி ஆணா பெண்ணா என நான் இன்னும் தீர்மானிக்கவில்லை. மீசை உண்டு, சோடாப்புட்டி கண்ணாடி, நாகரத்னம் என்ற பேர், கட்டைக்குரல், ஜீன்ஸ் ஷர்ட் உடை என்று எல்லாம் சேர்ந்து என்னை குழப்பி அவளை நான் அடிக்கடி சார் என்று கூப்பிட்டு பிரச்சனைக்குள்ளாவேன். அவள் ஏதோ மீன் சம்பந்தமான ஆராய்ச்சியாளர். விழிஞம், தூத்துக்குடி இன்னும் பிற பகுதிகளிலிருந்து அடிக்கடி ஃபோன் செய்வாள். மாதமிருமுறை வந்து அவள் ஒரு மூலையில் மீன்களை பற்றிய தலையணைகளையும் இவர் ஒரு பக்கம் பறவைகளை பற்றியும் படித்து கொண்டிருப்பார்கள். இக்காரணத்தால் தான் என நினைக்கிறேன் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. எனக்கும் பறவையியலுக்கும் சம்பந்தமில்லை. நான் படித்தது தமிழ் எம்ஏ. இந்த அத்துவான காட்டில் வேறு வேலை கிடைக்கவில்லை. உள்ளான் காடை என்பதெல்லாம் அதனதன் எச்சத்தால் காணப்படும் என்று புது சூத்திரங்கள் வகுத்து கொண்டு சாத்தியமானவரை மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த சூழலில்தான் நஞ்சுண்டராவ் ஒரு சித்திரை பத்தாம் நாள் தன் மகத்தான கண்டுபிடிப்பு முடிவுக்கு வந்துவிட்டிருப்பதை என்னிடம் சொன்னார். அதற்கு முன் உலக அளவில் ஏறத்தாழ எல்லா பறவையியலாளர்களுக்கும் சொல்லியிருந்தார். கிழராவ் அந்த ஆய்வை ஆரம்பத்திலேயே பொருட்படுத்தவில்லை. பறவைகள் வலசை போவதை மனிதன் அறிந்து கொள்ள முடியுமா? புராதன காலம் முதல் மனிதன் அதை பற்றி கனவுகள் கண்டிருக்கிறான், கவிதைகள் பாடியிருக்கிறான். பறவைகள் எப்படி சரியான திசை கண்டுபிடிக்கின்றன? அதற்கு மொத்த வானத்தையே நீ அறிய வேண்டும். வானம் என்றால் visumbu, மேலே விரிந்து கிடக்கும் வெளி, அங்கே உலவும் காற்றுகள், ஒளி எல்லாம். உன்னால் முடியுமா? நம்மாழ்வார் பொன்னுலகாளீரோ புவனமுழுதாளீரோ நன்னய புள்ளினங்காள் என்று வியந்தார்.
புவனங்களையெல்லாம் ஆள்வது பறவை, விசும்பின் துளி அது என்றார். இது அறிவியல், உங்கள் பக்தி காலைச்சாணம் அல்ல என்றார் மகன். என் சிற்றறிவுக்கு பறவைகள் வலசை போகும் ரகசியத்தை பொதுமொழியில் நஞ்சுண்டராவ் சொன்னார். பறவைகள் வலசை போகும்போது எப்படி சரியாக திசையறிகின்றன? சைபீரியாவிலிருந்து சைபீரிய நாரை நேராக வந்து எங்கள் குளத்தில் இறங்கிவிடுகிறது. பூமிக்கு மேலே மிக உயரத்தில் அவை பறக்கின்றன. இரவிலும் திசையடையாளங்கள் இல்லாத கடல்வெளி மேலும் பறக்கின்றன. எப்படி என்பது இன்றைய அறிவியலின் பெரிய புதிர்களுள் ஒன்று. நட்சத்திரங்களை வைத்து அடையாளம் காண்கின்றன என்றும், காற்று வீசும் திசைகளின் அடிப்படையில் வந்து விடுகின்றன என்றும், பூமியின் காந்த புலத்தை ஏதோ ஒரு புலனால் தொட்டறிவதன் மூலம் திசையறிகின்றன என்றும் பல கொள்கைகள் உண்டு. பறவைகளுக்கு நுண்கதிர்களுக்கும் உள்ள தொடர்பு குறித்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்துவிட்டன. வலசைக்கு ஆர்டிக் டென் போன்ற சில பறவைகள் புற ஊதா கதிர்களை பயன்படுத்துவதும் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து டாக்டர் நஞ்சுண்டராவுக்கும் ஆரம்பம் முதலே சில யூகங்கள் இருந்தன. சிட்டுக்குருவிகள் செல்போனின் நுண்ணலைகளால் பாதிக்கப்படுவதை பற்றி இப்போது நிறைய கட்டுரைகள் வருகின்றன என்றேன். ஆம், பரவாயில்லை, நீ கூட படிக்கிறாய் என்றார் டாக்டர் நஞ்சுண்டராவ். வலசை பறவைகளின் காதுக்கு பின்னால் மூளையின் ஒரு அபூர்வ அமைப்பு உள்ளது என்றார் நஞ்சுண்டராவ். அது என்ன என்று நரம்பியல் நிபுணர்கள்தான் சொல்ல வேண்டும். அதன் மூலம் அவை குற்றலை புற ஊதா கதிர்களை வாங்கும் சக்தி கொண்டிருக்கின்றன. பூமியை பலவிதமான புற ஊதா புறச்சிவப்பு கதிர்கள் சூழ்ந்திருக்கின்றன. பூமியின் ஒவ்வொரு இடத்துக்கும் அவற்றின் அதிர்வுகள் மாறுபடுகின்றன. அவ்வதிர்வுகள் மூலம் இப்பறவைகள் பூமியை பற்றி ஒரு மன வரைபடத்தையே உருவாக்கி கொண்டுள்ளன. அதாவது வௌவால்கள் கேளா ஒளி அலைகள் மூலம் பார்ப்பது போல அவை பூமியை பற்றி வேறு ஒரு பார்வையையும் அடைகின்றன. பூமியைச் சுற்றியுள்ள புற ஊதா நெடுஞ்சாலைகளில்தான் அவை பறக்கின்றன. தூரத்தால் தூசி புகை மற்றும் மேகங்களால் தடுக்கப்படாத ஒரு பாதை வரைபடம் அது. டாக்டர் நஞ்சுண்டராவ் அதை தன் சோதனை சாலையில் பலவிதமான கதிர்களை கொண்டு இருபது வருடங்களாக ஆய்வு செய்தார். பறவைகள் அறியும் அதே அலைவரிசையை அவர் வரையறை செய்து விட்டார். அதே அலைவரிசையை அனுப்பி ஓர் கருப்பு வால் காட்விட்டை சென்னைக்கு போகச் செய்தார். ஒரு டன்லின் பறவையை ராஜஸ்தானிலிருந்து வரவழைத்தார். இனி அதை உலகளாவிய முறையில் நிரூபிக்க வேண்டும். அதற்கான மாபெரும் செயல் திட்டம் ஒன்றை டாக்டர் நஞ்சுண்டராவ் வகுத்து விட்டிருந்தார். அதன்படி சீனாவுக்கு மேற்கே மங்கோலியாவிலிருந்து இங்கே அக்டோபர் இறுதியில் கிளம்பி நவம்பர் முதல் வாரத்திற்குள் வலசை வரும் மங்கோலிய செயின்ட் ஃப்ளோவர் பறவை தேர்வு செய்யப்பட்டது.
பறவையியல் பெயர் கேரட்ரியஸ் மங்கோலஸ். டாக்டர் கருணாகரராவின் கணக்குப்படி புளோவர் இனத்தில் மட்டும் அறுபத்தி ஏழு வகைகள் உள்ளன. புத்தகங்களில் இருப்பதை விட ஆறு வகைகள் கூட என்கிறார். ஏறத்தாழ முன்னூறு வகை பறவைகள் பூமியின் வடபகுதியிலிருந்து தெற்கு நோக்கி பூமத்திய ரேகை நாடுகளுக்கு வருகின்றன. நீண்ட காலமாக இந்த வலசை போக்கு நிகழ்வதனால் அவற்றுக்கும் காற்றின் திசை மாற்றங்களுக்கும் இடையே ஓர் ஒத்திசைவு ஏற்பட்டுள்ளது. அந்த தகவல்கள் அவற்றின் உள்ளுணர்வாக மாறி மூளையிலும் மரபணுக்களிலும் பதிந்தும் விட்டன. இவை அவற்றின் உயிர் வாழ்க்கைக்கு அவசியமான விஷயங்கள், அவ்வளவுதான் என்றார் டாக்டர் நஞ்சுண்டராவ். திட்டப்படி டாக்டர் நஞ்சுண்டராவ் குழுவினர் மங்கோலியாவுக்கு நேராகச் சென்று நூற்றுக்கணக்கான செயின்ட் புளோவர் பறவைகளை பிடித்து அவற்றுக்கு ஒரு மின்னணு தொப்பி அணிவிக்கிறார்கள். அது பறவைகள் அறியும் புற ஊதா கதிர்களை முற்றாக தடுத்துவிடும். இவர்கள் அனுப்பும் வேறு கதிர்களை புற ஊதா குற்றலைகளாக மாற்றி அவற்றுக்கு அளிக்கும். அதன் வழியாக பறவைகளுக்கு இவர்கள் விரும்பும் தகவல்களை அளிப்பார்கள். ஒரு செயின்ட் புளோவர் பறவை கூட்டத்தை திசை மாற்றி அப்படியே எகிப்துக்கு கொண்டு போவதுதான் திட்டம் என்றார் டாக்டர் நஞ்சுண்டராவ். போடா டே என்றார் டாக்டர் கருணாகர ராவ். அவரது தலை தனியாக ஆடியது. பறவை என்ன விமானம் போல எந்திரமா? அது பெருவெளியின் ஒரு துளி. நீ இப்போது கண்டுபிடித்திருப்பது பறவைகளின் ஓர் இயல்பை மட்டும்தான். இது சம்பந்தமான மற்ற விஷயங்களை காண மறுத்ததால் தான் அது உன் கண்ணுக்கு பட்டது. பறவைகள் வலசை போவதே இதனால்தான் என்று நீ இன்று சொல்கிறாய். நீ விட்டுவிட்ட விஷயங்களை கண்டுபிடித்து உனக்கு பிறகு வருபவர்கள் உன்னை மறுப்பார்கள். அப்படியே அது போனபடியே இருக்கட்டும். உங்களால் ஒரு பூச்சியை கூட முழுக்க அறிந்துவிட முடியாது. அறிவியல் என்றால் வானத்தை முழம்போடும் கலை. நீ கண்டுபிடித்த விஷயத்தினால் ஏதாவது நடைமுறை பயன் இருந்தால் அதை சொல். அதை விட்டுவிட்டு பறவையின் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டதாய் புலம்பாதே. ஏன் பயனில்லை? இனிமேல் பறவைகளை நாம் நம் விருப்பப்படி கட்டுப்படுத்தலாம், விரும்பும் இடத்துக்கு அனுப்பலாம். அதன் பயன்கள் ஏராளம். டேய், பறவை என்பது வானம். அது பூமிக்கு ஒரு நாளும் கட்டுப்பட்டதல்ல. நீங்கள் உங்கள் காலை சனத்தை உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் நஞ்சுண்டராவ். உன் அறிதல் முறை பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரான்சிஸ் பேக்கன் உருவாக்கியது. அது எதையும் உடைத்து பிரித்து ஆராய்வது. அதைத்தான் நீ அறிவியல் என்கிறாய். அதை வைத்து இந்த பிரபஞ்சத்தின் துளிகளையே அறிய முடியும். முழுமையை நிராகரித்தால்தான் துளிகள் நம் கண்ணிலேயே படும். பிரபஞ்சம் என்பது ஒரு முழுமை. அதை முழுமையுடன் அறிய முயற்சி செய் என்றார் கருணாகர ராவ். யோசித்து பாருடா முட்டாள். விண்ணில் கோடிக்கணக்கில் பறவைகள். ஒரு பறவைக்கும் மற்ற பறவைக்கும் இடையேயான உறவு என்ன? விசும்பின் மற்ற பறவைகளுக்கும் அப்பறவை கூட்டத்துக்குமான உறவென்ன?
பூமியில் உள்ள மற்ற உயிரினங்களுக்கும் பறவைகளுக்குமான உறவென்ன? உன்னால் அந்த பிரம்மாண்டமான ரகசியத்தை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அங்கே சைபீரிய பறவைகள் கிளம்பும்போது இங்கே அவற்றுக்கு உணவாகும் பூச்சிகளும் மீன்களும் முட்டை போட ஆரம்பித்து விடுகின்றன. புழுக்கள் பல்கி பெருகுகின்றன. பிரபஞ்சம் ஒரு முழுமை, பூமி அதன் துளியான ஒரு முழுமை. இதை மறக்காதே. ஓம் ஈஷோவாஸ்யம் இதம் சர்வம் நமோ நமக. போதுமா? ஆளை விடுங்கள் என்று டாக்டர் நஞ்சுண்டராவ் கிளம்பிவிட்டார். மஞ்சூரியாவிலிருந்து டாக்டரின் ஃபோன் வந்தது. பறவைகளுக்கு குல்லா போடும் வேலை மும்முரமாக நடக்கிறது என்றார். ஆயிரக்கணக்கான பறவைகளை பிடித்து குல்லா போட்டுவிட்டதாக அவர் உற்சாகமாக சொன்னபோது எனக்கு ஏனோ சற்று வயிற்றை கலக்கியது. டாக்டரின் தொடர்பு வலையை சேர்ந்தே சீன பறவையியலாளர்கள் அதில் உற்சாகமாக ஈடுபட்டார்கள். அது பறவையியலில் ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ண போகிறது என்றார் டாக்டர். டாக்டர் நஞ்சுண்டராவின் மனைவிக்கு தகவலே சொல்லவில்லை போலிருக்கிறது. அந்த அம்மாள் மூன்றாம் நாள் என்னை கூப்பிட்டு டாக்டர் இருக்கிறாரா என்று கேட்டாள். இல்லை என்றேன். காரணம் சொன்னபோது அவளும் காலைச்சனம் என்றுதான் சொன்னாள். பறவை எச்ச குவியலில் வாழ்பவனுக்கு காலைச்சனம் என்பது தூய நறுமணப் பொருள்தான் என்று எண்ணிக்கொண்டேன். அதிலும் வலசை பருவத்தில் நான் மிதித்து நடப்பது சைபீரிய மங்கோலிய எச்சம். பறவைகள் கிளம்பிவிட்ட செய்தியை டாக்டர் என் தொலைபேசியில் வெடித்துச் சொன்னார். சீன பறவையியலாளர் ஏதோ ஒரு ஹோ தலைமையில் ஒரு குழு ரேடியோ அலைகள் மூலம் அதன் புற ஊதா கதிர் செய்தி தொடர்பை வழி நடத்தியது. மறுநாள் டாக்டர் நஞ்சுண்டராவ் என் தொலைபேசியில் பயங்கரமாக ஆர்ப்பரித்தார். தகவல்கள் சொல்லி தன் தந்தையை பாதிப்படையச் செய்வதுதான் அவரது நோக்கம் என்று எனக்கு புரியாமல் இல்லை. பறவைகள் திசை மாறிவிட்டன என்றார் டாக்டர் நஞ்சுண்டராவ். டாக்டர் கருணாகர ராவ் அதில் அதிக ஆர்வம் காட்டாதது போல முகத்தை வைத்து கொண்டாலும் எல்லா செய்திகளையும் கேட்டறிந்தார். பறவைகள் சீனா விட்டு திசை மாறி ஆப்கன் எல்லைக்குள் சென்றன. எனக்கு பயமாக இருந்தது. இந்த பறவைகளை எனக்கு தெரியும். சிறிய அழகான குருவி போன்ற பறவைகள், கரிய கூரிய அலகு, மணிக்கண்கள், சிலவற்றுக்கு நல்ல செங்காவி நிற முதுகு, சிலவற்றுக்கு இளம் சிவப்பு, அடிவயிறு வெள்ளை. எகிப்தில் போய் இறங்கி அது என்ன செய்ய போகிறது? நைல் நதி கரையில் எங்கள் குலத்தை தேடி முழிக்கப் போகிறது. டாக்டர் கருணாகர ராவ் என்ன சொன்னார் என்று டாக்டர் நஞ்சுண்டராவ் கேட்டார். அவர் தகவல்களை வெறுமே கேட்டுக்கொண்டார் என்றேன். கூண்டில் வாழ்ந்த ஒரு தீக்கோழிக்கு மலச்சிக்கல். அதில் அவர் முழுமையாக ஈடுபட்டதனால் அவருக்கே கடும் மலச்சிக்கல் என்ற உண்மையை சொல்லவில்லை. பத்தாம் நாள் பறவைகள் கடும் வெளியில் தளராமல் அரேபிய பாலைவனத்தை தாண்டி சென்றன. இருபது நாட்கள் அவை பறந்தன. கெய்ரோவில் இறங்கிய அவை அங்கே ஒரு வயலில் கீ கீக் என்று தடுமாறி சுற்றி வந்தபோது டாக்டர் நஞ்சுண்டராவ் என்னை கூப்பிட்டார். டேய், அந்த கிழத்தை கெட்டியாக பிடித்துக்கொள், அதன் வாயை திற, அரை கிலோ சீனியை அதற்குள் கொட்டு, பிறகு சொல்லு, இன்று மானுட அறிவியல் ஒரு திருப்புமுனை நாள் என்று சொன்னார்.
மறுநாள் மீண்டும் ஃபோன். கிழம் என்ன சொல்கிறது? இது உலக சாதனை என்று அவரிடம் சொல். உலக சாதனை என்று வீறிட்டார். நான் சொல்ல ஒரு தகவல் வைத்திருந்தேன். டாக்டர், இங்கே ஒரு புதிய பறவை வந்து இறங்கியிருக்கிறது. புதிய பறவையா? ஆமாம், இதுவரை வராத பறவை, வெளிநாட்டு பறவை. எப்படி இருக்கிறது? சின்ன பறவை, அகலமான அலகு, கொண்டை இருக்கிறது, வாலும் நீளம், பறந்து பூச்சிகளை பிடித்து சாப்பிடுகிறது. கால் எப்படி? பலவீனமான சின்ன கால். ஏதோ ஃப்ளைகேச்சர். மின்னஞ்சலில் படம் அனுப்பு. நான் அப்போதே புகைப்படம் எடுத்து அனுப்பினேன். உடனே டாக்டர் நஞ்சுண்டராவ் ஃபோனில் கூவினார். அது ஸ்வானிசன் ஃப்ளைகேச்சர் டாக்டர். அதன் பற அதன் பறவையியல் பேரை கெட்ட வார்த்தையை சொல்வது போல சொன்னார். அது எங்கே அங்கே வந்தது? அது தென் அமெரிக்க பறவை. தெற்கு தென் அமெரிக்காவிலிருந்து வடக்கு தென் அமெரிக்கா போக வேண்டியது. தெரியவில்லையே டாக்டர். ஆனால் அது மாலத்தீவுக்கும் கேரளாவுக்கும் வேடந்தாங்கலுக்குமெல்லாம் நிறைய வந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு மொத்தம் எண்பது மின்னஞ்சல் வந்திருக்கிறது. முட்டாள் என்றபடி டாக்டர் நஞ்சுண்டராவ் போனை வைத்தார். யாரை சொன்னார் என்று புரியவில்லை. மறுநாள் டாக்டர் நஞ்சுண்டராவ் ஃபோன் செய்வதாக சொன்னார். செய்யவில்லை. அவர் மனைவியின் மின்னஞ்சல் வந்தது. அதை அவருக்கு அனுப்பி வைத்தேன். அவளுக்கும் ஏதோ பிரச்சனை. மலேசிய கடற்கரையில் ஒரு புதுவகை மீன் குஞ்சு பொறிக்க கூட்டம் கூட்டமாக வந்திருக்கிறதாம். இது ஒரு அபூர்வ சம்பவமாம். உலக மீன் ஆய்வாளர்கள் அத்தனை பேரும் அங்கே கூடியிருக்கிறார்கள். இந்த அம்மாவும் போயாக வேண்டும். வர நாளாகுமாம். எனக்கு ஏனோ ஒரு மனநிறைவு ஏற்பட்டது. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்று பாடியபடி தீவனத்தை அள்ளினேன். தீக்கோழிக்கு மலச்சிக்கல் சரியாகிவிட்டது என்று டாக்டர் கருணாகர ராவ் வாசனையுடன் வந்து சொன்னார். இதை படிக்கும்போது உங்களுக்கும் மனசு பக்கு பக்குன்னு இருந்துச்சா, இல்லை ஆர்வம் மேலிட்டுச்சா என்னன்னு சொல்லி உங்களை நீங்களே அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள். இதையெல்லாம் படிக்கும்போது உலகத்தில் ஏன் அறிவியல் வளரணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதாவது அறிவியல் இருக்கிறபடி இருந்துக்கிட்டே இருக்கிறபடியே வச்சுக்கிட்டு நம்ம ஆராய்ச்சி மட்டும் பண்ண முடியாதா? அது எதையாச்சும் நம்ம மாற்றி பார்க்கணுமா? இது அவசியம்தானா? இயற்கை என்ன ஒரு அழகான ஒரு படைப்பு படைச்சிருக்கு. அங்கேருந்து இங்கே வர பறவைக்கு இங்கே வந்து பூச்சிகள்லாம் முட்டை வச்சு குஞ்சு பறித்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அங்கே அங் அங்கேருந்து வர பறவைகளுக்கு இங்கேருந்து தீனி வந்து உருவாகுது. அப்போ இந்த படைப்பை நம்ம ஏன் மாற்றணும்? முதல்ல மனுஷன் ஏன் எல்லாத்தையுமே தான் கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறான்? எல்லா இயற்கையையும் தான் ஆட்டி படைக்கணும்னு ஏன் நினைக்கிறான்? இது அறிவின் அபரிமிதமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த visumbu அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சின்ன வயசில் படித்த இந்த குறள் தான் ஞாபகத்துக்கு வருது. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பதரிது. அதாவது விண்ணிலிருந்து மழை துளி விழலை அப்படின்னா இந்த மண்ணில் பசும்புல் தலை எடுக்கிறது, நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு இதுக்கு பொருள். அதாவது மழையினுடைய அவசியத்தை உணர்த்தக்கூடிய திருக்குறள். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட விமர்சனத்தை பதிவிடுங்க. நினப்பா கதைக்களம் வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதையை எழுதிய திரு ஜெயமோகன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த பகுதியை நாம் நிறைவு செய்வோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.